சார், குரு பகவான் தான் சார் ஒருத்தருக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய கிரகங்க. அந்த குரு பகவான் இந்த ஆண்டு உச்சமடைகிறாருங்க. அடைஞ்சிட்டு போட்டுங்க, எங்களுக்கு என்னங்க இருக்கு அப்படின்னா, அந்த குரு பகவான் நேரா உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல உச்சமடைந்து உங்க ராசியை பார்க்க போறார். இந்த ஆண்டு ஜூன் மாதம் அந்த குரு பகவான் உச்சமடைய போறார். உச்சமடைந்தால் இந்த உலகத்துக்கே பல மாற்றத்தை கொடுப்பாரு, உங்களுக்கு பல நல்ல மாற்றங்களை கொடுப்பார். நல்ல மனிதர்களின் தொடர்பு கிடைக்குங்க. மகர ராசிக்காரங்களுக்கு மிக மிக முக்கியமான விஷயம் நல்ல மனிதர்களின் தொடர்பு கிடைக்கும். இதுதான் நான் மிக முக்கியமாக நினைக்கிறேன். இந்த ஆண்டு 3 ஜாக்பாட் மகர ராசிக்கு. அதுல ஒன்று நல்ல வேலை கிடைச்சே தீரும். நீங்க எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தாலும் சரி, வேலை விட்டு போயிருச்சு, வேலை பார்த்த இடத்துல இருந்து வெளியே போக சொல்லிட்டாங்க, சரியான வேலை இல்லை, நீங்க எந்த நிலையில் வேண்டுமானாலும் இருங்கள், குரு பகவானுடைய அருளினால் வாழ்க்கையில் உயரப் போறீங்க. நல்ல வேலை இந்த ஆண்டு கிடைச்சே தீரும். இது ஃபர்ஸ்ட் ஜாக்பாட்.